வணக்கம், இது உங்கள் seven star army academy, Singampunari, Sivaganga மாவட்டம். இப்போ நம்ம ஆர்பிஎஃப் ஆர்பிஎஸ்எஃப் எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவந்திருக்கு. அது உங்களுக்கு நம்மளோட பழைய வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ அதை அதில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எவ்வளோ மார்க், எவ்வளோ நேரம் வந்து கால அவகாசம் கொடுப்பாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அது போக மேக்ஸுக்கான டாபிக் நம்ம பார்ப்போம். மேக்ஸு வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன டாபிக், ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ திரும்ப கொஞ்சம் ரீகால் பண்ணுவோம். So R P F R P S F S I exam, so கான்ஸ்டபிளும் இருக்குது, எஸ்ஐ இருக்குது. ஸோ நம்மளுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் வந்து மூணு கேட்டகரியில் இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பது கொஸ்டின்ஸ், ஒவ்வொன்றுக்கும் ஒரு மார்க், ஐம்பது மார்க். அடுத்து அர்த்தமெட்டிக், மேக்ஸில் அர்த்தமெட்டிக் மட்டும் முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ், முப்பத்தஞ்சு மார்க்ஸ். அடுத்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் reasoning, அதில் முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ், முப்பத்தஞ்சு. ஸோ இதுலேயும் நம்மளுக்கு reasoning வந்து மேக்ஸ் கலந்ததாக இருக்கும். ஸோ மேக்ஸ் மட்டும் பார்த்தாலே நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், நூற்றி இருபதுக்கு ஒரு எழுபது மார்க் வரைக்கும் ஈஸியாக எடுக்கலாம். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கொஸ்டின்ஸ், ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்குமே ஒரு மார்க். ஸோ நெகட்டிவ் இருக்குமா? ஆமாம், நெகட்டிவ் இருக்கும். எவ்வளோனா பாயிண்ட் த்ரீ த்ரீ, அதாவது மூணுக்கு ஒன்று. மூணு கொஸ்டின்ஸ் கரெக்டாக இருந்து ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணிங்கன்னா என்ன வரும்? பாயிண்ட் த்ரீ த்ரீ மார்க் வந்து கம்மி. சில பேர் நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது கொஸ்டினை நான் அட்டனே பண்ணலை சார், அட்டன் பண்ணால் ஒரு மார்க்கு, தப்பாக அட்டன் பண்ண ஆன்சர் தப்பாக இருந்துச்சுன்னா பாயிண்ட் த்ரீ த்ரீ, அட்டனே பண்ணலை அப்படின்னா எப்படி சார்? அதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூற்றி இருபது கொஸ்டினில் நீங்கள் ஒரு பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணலைன்னா உங்களோட கால்குலேஷன் எப்படி இருக்குன்னா, நூற்றி பத்து கொஸ்டினுக்கு எத்தனை சரியான விடை, எத்தனை தவறான விடை, அதுக்கு தான் மார்க் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நாட் அட்டம்ப்டை பொறுத்த வரைக்கும் என்னது ஜீரோ. ஆனால் நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து எல்லா கொஸ்டின்ஸுக்குமே கரெக்டான ஆன்சர் போகணும். முடியாத பட்சத்தில் தான் நம்ம ஆன்சர் போகிறோம். இல்லை உங்களுக்கு அந்த கொஸ்டினை பற்றி ஐடியாவே இல்லாத பட்சத்தில் விட்டுடலாம். சரி, இப்போ மேக்ஸுக்கான நம்ம பேட்டர்ன்ஸ் இது நிறைய தடவை பார்த்துட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பீடாக பார்த்துருவோம். ஸோ முக்கியமான டாபிக்ஸ் இந்த பதினஞ்சு டாபிக்ஸ் இருக்கும். இதில் வந்து இன்டர் கலவை, அதை இன்டர் வந்து கொஞ்சம் சேர்ந்து இருக்கும். ஹெச்சிசிஎஃப் எல்சிஎம், அதில் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். ஹெச்சிசிஎஃப் எல்சிஎம் தனியாக வீடியோ நம்மளுக்கு இருக்குது, அது நம்ம டீட்டெயில்ஸாக அடுத்து பார்ப்போம். ரேஷியோ ப்ரொபோசல், விகிதம் நேர்மாறலி எதிர்மாறலி, அதுலேயும் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்து மென்சுரேஷன், அளவுகள், அளவு அளவைகளை வச்சு கண்டிப்பாக இருக்கும். அதை டூ டி டைமென்ஷனாக இருக்கலாம், இல்லை த்ரீ டி டைமென்ஷனாக இருக்கலாம். அடுத்து அல்ஜிப்ரா, அல்ஜிப்ரா எல்லா கொஸ்டினே இருக்காது, ஏன்னா இயற்கணிதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் அது. ஸோ அதாவது ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுறது, அதில் கண்டிப்பாக நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பர்சன்டேஜ், சதவீதம். அடுத்து simple interest, compound interest, discount, தனி வட்டி, கூட்டு வட்டி, டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி லா கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்து நம்பர்ஸ் சிஸ்டம், அடுத்து சிம்பிளிஃபிகேஷன், இதிலும் கண்டிப்பாக ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின்ஸும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆ டைம் அண்ட் ஒர்க் அந்த கேட்டகரியும், டைம் ஸ்பீட் டிஸ்டன்ஸ், ஆக்சுவலாக ரெண்டு டாபிக் நம்ம வந்து நம்ம சேர்த்தே பார்க்குறது நல்லது. Time work, speed, distance, time. அடுத்து ஏஜ் ப்ராப்ளம்ஸ், கிளாக் ப்ராப்ளம்ஸ், அடுத்து ப்ராபபிலிட்டி முக்கியமானது. நிகழ்த்தகவுலையும் கண்டிப்பாக நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் இல்லாமல் கொஸ்டின்ஸ் எடுக்க மாட்டாங்க. அடுத்து ஜாமெண்ட்ரி, அதுக்கடுத்து ட்ரிகோமெட்ரி, டேட்டா இன்டர்பிரேஷன், தகவல் தரவுகளை வச்சு நம்ம செய்கிற கொஸ்டின்ஸ். அடுத்து மிஸ்லேனியஸ். மிஸ்லேனியஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கல எல்லா மேக்ஸுமே கலந்துருக்கும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான வினாக்களுக்கு வந்து ஆன்சர் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மொத்த மார்க்கில் வந்து கூடும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நம்ம வீடியோவில் பார்ப்போம். நம்ம seven star army அகாடமியில் இதற்கான கோச் பயிற்சிகள் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஸோ தொடர்புக்கு நாங்கள் எண்கள் கொடுத்துள்ளோம், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.